ஸ்ரீகாந்த் ஒரு cinema வில் முப்பது வருஷம் நட்பு இருக்குமா அப்படின்னா டவுட்டு தான். பெரிய பெரிய நட்பெல்லாம் இருந்திருக்கு, பிரிஞ்சிருக்கு ஒரு காலகட்டத்தில். அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க, திடீர்னு ஒருத்தர் உயரத்துக்கு போயிடுவார். அப்புறம் ஏதோ இந்த நட்பு தாங்காது, அப்படி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து மனித இயல்பு தானே அது. ஆக்சுவலாக என்னடா கடவுள் நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டானே, என்ன இந்த லக்கு அவருக்கு மட்டும் அடிச்சிருச்சு, எனக்கு ஏன் அது கிடைக்கல அப்படின்ற குழப்பம்லாம் வந்துடும் நட்பில். அந்த குழப்பமே இல்லாத ஒரு மனிதர் தான் ஸ்ரீகாந்த். ஆக்சுவலாக இன்றைக்கி வரைக்கும் நான் மேலே போகும்போது எனக்கு வந்து டக்குன்னு கர்ச்சிப் எடுத்து பாக்கெட்டில் வைப்பார். நான் வேகமாக ஓடும்போது ஓடி வந்து எனக்கு இந்த ஷூ போட்டுக்குங்க mysskin அப்படின்னு சொல்லுவார். நான் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது டிரைவர் இல்லைன்னா அவர் ஓட்டு வருவார். நான் சித்திரம் பேசுகிற ஆரம்பிக்கும் போது நான் இரவுகளில் உட்காந்து நான் வந்து எழுதிக்கிட்டே இருப்பேன். நான் வந்து ஒரு இரவு பறவை. அப்போ ஒரு மூலையில் உட்காந்துட்டு அவர் எனக்காக டீ போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பார். என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நண்பர் ஆக்சுவலி. நான் அவரை பற்றி எங்கேயுமே பேசலை ஆக்சுவலி. என்னை ஏன் பேசலைன்னா வந்து அது அப்படியே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பின்னாடியே இருந்துக்கிட்டு எனக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் ஆக்சுவலி. என் தம்பி வேலை செஞ்சதில்லை, எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணதில்லை. ஆனால் எனக்காக அவங்க குடும்பத்தை கூட பார்க்காம எனக்காக என் மகளை பார்த்து கொண்டு, என் மகள்கிட்ட பேசுகிறது கூட எனக்கு டைம் கிடையாது. என் மகளுக்கு இன்றைக்கெல்லாம் காசு, நேரத்தெல்லாம் போய் காசு அனுப்புனார் ஆக்சுவலாக. ஸோ என்னை எப்பொழுதுமே நேசிக்கணும். ஏன்னா என் வாழ்க்கையில் என்ன பெருசாக சாதித்தேன் அப்படின்னா, நான் சாகும்போது ஸ்ரீகாந்த் என் கூட இருப்பார்.